இசையை எந்த விதமான இசைக்கருவிகளும் இல்லாமல் புதிய பரிமாணத்தில் சென்னையை சேர்ந்த இளைஞர்கள் இசைத்து வருகின்றனர். அந்த இளைஞர்களின் வித்தியாசமான திறமை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
யாழும் குழலும் சீரும் மிடரும் தாழ்குரல் தன்னுடைமை ஆடலொடு இவற்றின் இசைந்த பாடல் இசையாகும். இசை பற்றிய இளங்கோவடிகளின் வார்த்தைக்கு ஏற்ப பெரும்பாலானோரின் கவலையை தீர்க்கும் மருந்தாகவும் சிறந்த பொழுதுபோக்கு அம்சமாகவும் இசை திகழ்கிறது. தற்போது படித்தவர் முதல் பாமரர் வரை இசை பரவி நிற்கிறது. இவர் பெயர் நிசார். பொறியியல் பட்டதாரியான இவர் சிறுவயதிலேயே பாடல்கள் பாடும் ஆர்வம் கொண்டவர். அதில் புது முயற்சியாக வாய் அசையாமல் அடிநாத காற்று ஒலியில் பாடல்களை இசைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். இந்த முயற்சியால் புல்லாங்குழலுக்கு நிகராக அடிநாத காற்று இசையை அமைப்பதே தனது லட்சியம் என்கிறார் இந்த இளைஞர்.
புல்லாங்குழல்ல வந்து ஒரு இசை எப்படி உருவானதோ ஒரு அதே மாதிரி மூச்சுக்குழல்லேருந்து என்னுடைய அந்த விசில் இசையை நான் கொண்டுட்டு வரணும்னு ஆசைப்பட்றேன். திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல்களில் அந்த ஃப்ளூட்டுக்கு இசை இசைக்கு ஈக்குவலான என்னுடைய விசில் இசையை நான் ரெகக்னைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இசை எல்லோருக்குமே புரிகின்ற ஒரு மொழி என்றே கூறலாம். வார்த்தைகளால் நமது உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதை விட இசையால் வெளிப்படுத்துவது எளிமையான ஒன்று. இவர் பெயர் கோகுல கிருஷ்ணன். பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரியும் இவர் பீட் பாக்ஸ் எனப்படும் துடிக்கும் இசையில் புது முயற்சியாக பல இசைக்கருவிகளின் ஒலியை தனது வாயால் தத்ரூபமாக வாசிக்கும் திறமை கொண்டவர். இசையின் மீதுள்ள ஈடுபாடுதான் இதுபோன்ற அசாத்திய முயற்சிகளுக்கு காரணம் என கூறுகிறார் இந்த சாதனை மனிதன்.
பீட் பாக்ஸர் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆக்சுவலி பீட் பாக்ஸ் ஆர்டிஸ்ட் அவங்க என்ன செய்வாங்கன்னா, humming sounds and throat lips இது யூஸ் பண்ணி different varieties of percussion sounds and வந்து ஒரு கிரேசி டோன்ஸ், அதாவது இப்போ வந்து ஒரு கார் கார் வந்து ஸ்கிட் அடித்தா எப்படி ஒரு சவுண்ட் வருமோ, அந்த சிடி ஸ்க்ராட்ச் பண்ணுற சவுண்ட் எப்படி வருமோ, அது மாதிரி ஃப்ரீக்கி கிரிக்கி சவுண்ட்ஸ்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க தான் அந்த பீட் பாக்ஸர் அப்படி சொல்லுவாங்க. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இல்லாமல் ஒரு டூ டு ஃபோர் சிங்கர்ஸை வச்சுட்டு beat box being at being an added advantage for the acapella band ரிதமோட சாங்ஸை வந்து கம்போஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு பேண்ட் ஃபார்ம் பண்ணணுன்றது தான் என்னோட ஆம்பிஷன்.
காற்று இசையோடு துடிக்கும் இசை இணைந்தால் இசை அடுத்த பரிமாணத்திற்கு செல்வது இசையின் யதார்த்தம். அந்த இசையை புது முயற்சியில் எந்தவிதமான இசைக்கருவிகளும் இல்லாமல் இசைக்குழுவிற்கு நிகராக இசைக்கிறார்கள் இந்த சாதனை இளைஞர்கள். இசை பல பரிமாணங்களில் பரவியிருக்கிறது. அந்த பரிமாணத்தில் இந்த புது முயற்சியையும் இசை உலகம் அரவணைக்கும் என்று நம்பலாம். ஒளிப்பதிவாளர் கார்த்தியுடன் கௌதமன், News 7 Tamil, சென்னை.